வணக்கம். இன்னைக்கு உங்களுக்காக கதை சொல்ல வந்திருப்பது VL Ungal Saki. இன்னைக்கு நம்ம பார்க்க போற கதையின் பெயர் தாலியின் மதிப்பு. கதைக்குள்ள போலாமா? காரை கொண்டு வந்து சர்ரென வாசலில் நிறுத்திய சந்தோஷ் காரில் இருந்து வேகமாக இறங்கி கார் கதவை பட்டென சாத்திவிட்டு கடகடவென உள்ளே சென்றான். அவனை பார்த்த சாரதாவின் முகம் மலர்ந்தது. வாப்பா சந்தோஷ், எப்படி இருக்க என்று அழைத்து கொண்டு சோஃபாவில் இருந்து மெதுவாக எழுந்து வந்தாள். அவளை ஒரு தரம் முறைத்து பார்த்த சந்தோஷ், நான் இருக்கிறது இருக்கட்டும், நீ எப்படிக்கா இருக்க என்றான். சாரதாவின் முகம் டக்கென வாடியது. ஆ, எனக்கு என்னப்பா, நான் நல்லா இருக்கேன். சரி உள்ள வா என்று மெதுவாக திரும்பி உள்ளே நடந்தாள். அவள் பின்னால் அமைதியாக நடந்த சந்தோஷ் சோஃபாவில் சென்று அமர்ந்து கொண்டு மௌனமாக தனது அக்காவை பார்த்து கொண்டிருந்தான். என்னப்பா அப்படி பாக்குற என்று கேட்டுக்கொண்டு அவன் அருகில் அமர்ந்தாள் சாரதா. இதற்குள் அவளுக்கு மூச்சு வாங்க ஆரம்பித்தது. ஒன்னும் இல்ல, உன்னை பார்த்தா நல்லா இருக்கிற மாதிரி தெரியலையே என்றான் குத்தலாக. ஏன் சந்தோஷ் வந்ததுல இருந்து ஒரு மாதிரி பேசுற? நான் உன்கிட்ட பேசவே கூடாதுன்னு தான் இருந்தேன். ஆனா என்ன பண்றது, நான் சின்ன வயசுல இருந்து உன்னை அக்காவா பார்க்கல, அம்மாவா பார்த்துட்டேன் என்று முகத்தை திருப்பி கொண்டான். அவன் கைகளை பிடித்து கொண்ட சாரதா, இதோ பாரு, என் மேல என்ன கோவம், எதுக்கு இப்படி சிடுசிடுன்னு பேசுற? எப்ப வந்தாலும் கலகலன்னு பேசுவ, ஏன் இன்னைக்கு வித்தியாசமா நடந்துக்கிற என்று அவன் முகத்தை திருப்பினாள். அக்கா, இங்க எல்லாமே வித்தியாசமா நடக்கும்போது நான் சரியா பேசுறத உனக்கு வித்தியாசமா தான் தெரியும் என்றான். நீ என்ன சொல்ற? போதும்க்கா, ஒண்ணுமே தெரியாத மாதிரி இன்னும் எத்தனை நேரத்துக்கு தான் நடிப்ப? உண்மைய சொல்லு, நீங்க நிம்மதியாவா இருக்க சொல்லு. என்னப்பா வரும்போதே அக்கா கிட்ட சண்டையா என்று சிரித்து கொண்டே ரூமில் இருந்து வெளியே வந்தார் பாண்டியன். அவரை பார்த்து எழுந்து கொண்ட சந்தோஷ் முகத்தை உம்மென்று வைத்துக் கொண்டு, வாங்க மாமா, எப்படி இருக்கீங்க என்றான். எனக்கு என்ன, ஜம்முன்னு இருக்கேன். உட்காரு சந்தோஷ், நீ எப்படி இருக்க? அனு எப்படி இருக்கா? என்ன ரொம்ப நாளா ஆளே காணோம், அக்கா வீட்டை சுத்தமா மறந்துட்டியா என்று சோஃபாவில் அவனை அமரச் சொல்லி தானும் அமர்ந்தார். ஆ, வேலை கொஞ்சம் டைட்டா இருக்கு மாமா, அதுதான் நேரம் இல்ல என்றான் தலையை குனிந்து கொண்டு. தோ இருக்கு நுங்கம்பாக்கம், அங்கிருந்து இந்த மயிலாப்பூருக்கு வர நேரம் இல்லையா? சரி அது போகட்டும். ஏன் சரதா, சந்தோஷுக்கு சாப்பிட ஏதாவது கொடுத்தியா? ஆ இல்லைங்க, இப்பதான் வந்தான், அதுதான் உட்காந்து பேசிட்டு இருந்துட்டேன் என்று எழுந்தாள். என்னம்மா நீ? சரி சரி, நீ ஏன் எழுந்துக்கிற? நம்ம ஜெயந்தி கிட்ட சொன்னா அவ கொண்டு வந்து கொடுக்க போறா என்று கூறிக்கொண்டே உள்ளே எட்டி பார்த்து ஜெயந்தி என்று குரல் கொடுத்தார். தோ வந்துட்டேங்க என்று கூறிக்கொண்டே கையில் ட்ரேயுடன் வந்தாள் ஜெயந்தி.
ஆ ஜெயந்தி, நீயே கொண்டு வந்துட்டியா? அதுதானே பார்த்தேன், எள்ளுனா என்னையா நிப்பியே. சரிம்மா, தோ இவன் தான் சந்தோஷ், நம்ம சாரதாவோட தம்பி. ஆ சாரி சாரி, செல்ல தம்பி. எங்களுக்கு அவன் புள்ளையாட்டம். பிடெக் முடிச்சிருக்கான். படிப்பு முடிச்ச கையோட அமெரிக்கால வேலை கிடைச்சு போயிட்டான். இப்பதான் மூணு மாசம் முன்ன திரும்பி வந்தான். நுங்கம்பாக்கத்துல சொந்தமா ஒரு கம்பெனி வச்சு நடத்திட்டு இருக்கான் என்று அவளுக்கு அறிமுகம் செய்தார். அப்படியா, இந்தாங்க தம்பி, காஃபி எடுத்துக்கோங்க என்று ட்ரேவை அவனிடம் நீட்டினாள் ஜெயந்தி. அவளை முறைத்து கொண்டே காப்பி எடுத்துக்கொண்ட சந்தோஷை பார்த்து சிரித்த பாண்டியன், என்னப்பா அப்படி பாக்குற? நான் போன்ல சொன்னனே இவளை பத்தி தான். இவ பேரு ஜெயந்தி. உங்க அக்காக்கு உடம்பு முடியல இல்ல, அதனால அவளுக்கு உதவிக்காக வந்தா. அப்படி இங்க இருந்துட்டா. இவ்வளவு உனக்கு அக்கா தான், மத்ததெல்லாம் நான் தான் உனக்கு விளக்கமா சொன்னனே என்றார் அமைதியாக. காப்பி குடித்துக் கொண்டிருந்த சந்தோஷிற்கு இந்த வார்த்தைகளை கேட்டதும் டக்கென புரையேறியது. ஏய் என்னப்பா, பாத்து பாத்து. சரி அப்ப நான் கிளம்புறேன், நீ இருந்து சாப்பிட்டு போ. ஜெயந்தி ரொம்ப நல்லா சமைப்பா. அப்ப ஜெயந்தி நீ போய் அவனுக்கு சாப்பாடு ரெடி பண்ணு. சாரதா நான் வரேம்மா, சந்தோஷ சாப்பிட வச்சு அனுப்பு. நான் வரேன் சந்தோஷ், கிளினிக்கு நேரம் ஆகுது என்று எழுந்து கடகடவென வெளியே சென்றார். ஜெயந்தி முறைத்து கொண்டே காலி கப்பை ட்ரேயில் வைத்தான் சந்தோஷ். அவள் சிரித்து கொண்டே உள்ளே சென்றாள். இதையெல்லாம் பார்த்து கொண்டு அமைதியாக அருகில் அமர்ந்திருந்த தனது அக்காவை பார்த்து முறைத்த சந்தோஷ், அக்கா இங்க என்ன நடக்குதுக்கா, எனக்கு ஒண்ணுமே புரியலையே. இதுக்கு மேல என்னப்பா புரியணும்ன்ற என்று சாதாரணமாக கேட்டாள் சாரதா. அக்கா என்னக்கா இப்படி பேசுற? மாமா உன் மேல எவ்வளவு பாசம் வச்சிட்டு இருந்தாரு, உன்னை எப்படி எல்லாம் பாத்துக்கிட்டாரு. ஆமா இப்பவும் அப்படிதான் இருக்காரு என்றாள் கண்களை துடைத்து கொண்டு. அப்பயே உன் கண்ணுல தண்ணி வருது? தோ பாரு சந்தோஷ், நீ எதுக்கு இப்படி கோவப்படுற, ஏன் இப்படி கத்துறன்றது எனக்கு நல்லாவே தெரியும். இதனாலதான் நான் இத்தனை நாளா இந்த விஷயத்த உன்கிட்ட சொல்லாம இருந்தேன். ஆ தெரியும், அதுதான் உன் வீட்டுக்காரே எல்லாத்தையும் போன் போட்டு என்கிட்ட விளக்கமா சொல்லிட்டாரே. சாரதா தலையை குனிந்து கொண்டாள். என்னக்கா அமைதியாயிட்ட? தோ பாரு, உன்னால இதெல்லாம் ஜீரணிக்க முடியலாம், ஆனா என்னால முடியல. என்னப்பா பண்ண சொல்ற? என் உடம்பு இருக்கிற நிலைமைக்கு நான் அமைதியாதான் இருந்தாகணும். அக்கா உனக்கு ஹார்ட் ப்ராப்ளம் இருக்கிறது எப்போ தெரிஞ்ச கதை தானே. உங்களுக்கு கல்யாணம் ஆகி அஞ்சு வருஷத்துல அது தெரிஞ்சு போச்சு. அப்ப இருந்து நீங்க தாம்பத்தியத்துல ஈடுபட முடியாதுன்னு மாமாவே தானே சொன்னாரு. அப்படி இருந்தும் உன்னை அவரு பத்திரமா ஒரு குழந்தை போல தானே பாத்துட்டு இருந்தாரு. அவரை பார்த்து நாங்கெல்லாம் கூட எவ்வளவு சந்தோஷப்பட்டோம். அம்மா அப்பாலாம் கூட மூச்சுக்கு முன்னூறு வாட்டி இவரை பத்தி தானே பெருமையா பேசிட்டு இருப்பாங்க. ஆனா இத்தனை வருஷத்துக்கு அப்புறம் இவருக்கு இப்படி ஏன் புத்தி போகணும்? ஏதோ ஒரு பொம்பளைய கூட்டிட்டு வந்து வச்சுக்கிட்டு உனக்கு பதிலா அவ இங்க இருக்கான்னு என்கிட்டயே சொல்றாரு.
தோ பாரு சந்தோஷ், என் உடம்புக்கு இப்படி ஒரு வியாதின்னு தெரிஞ்சதும் என்னால் இனி எந்த பிரயோஜனமும் இல்லைன்னு ஆயிடுச்சு. கொஞ்ச நேரம் நின்னுட்டு இருந்தாலே மூச்சு வாங்குது. பழைய உங்க மாமாக்கு என்னால எந்த சேவையும் செய்ய முடியாது. அதனால அவர் இப்படி ஒரு துணையை தேடிக்கிட்டாரு. இதுக்கு நான் அவரை என்ன சொல்ல முடியும்? இது அவரோட வாழ்க்கை. அக்கா, இது உன்னோட வாழ்க்கையும் கூட தான். நீங்க இத்தனை வருஷம் ஒத்துமையா வாழ்ந்ததுக்கு என்ன அர்த்தம்? உனக்கு உடம்பு முடியலன்னா அவர் வேற ஒரு உறவை தேடிப்பாரா? இதுவே அவருக்கு எப்படி ஆயிருந்தா நீ அந்த மாதிரி பண்ணுவியா? ஏய் சந்தோஷ், என்னப்பா? ஆ, நீ இப்படி வெகுளியா இருக்கிறதாலதான் அவர் இப்படி உன்னை ஏமாத்துறாரு. ஆமா, இதுக்கு அம்மா அப்பாலாம் ஒன்னும் சொல்லலையா? அவங்களுக்கு தெரியும் தானே? தெரியும்பா. அப்ப தெரிஞ்சும் கூட பேசாம இருக்காங்களா? ச்சே, மாமா இப்படி பண்ணுவார்னு நான் கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்கல. இத நான் சும்மா விட மாட்டேன். முதல்ல அம்மாவையும் அப்பாவையும் போய் பார்த்து பேசிட்டு அப்புறம் இவரை பேசிக்கிறேன் என்று எழுந்து கடகடவென வெளியே சென்றான். ஏய் சந்தோஷ், சந்தோஷ் என்று மூச்சு வாங்க அவனை அழைத்து கொண்டிருந்த சாரதா அவன் விறுவிறுவென வெளியே சென்றதும் மீண்டும் தொப்பென சோஃபாவில் அமர்ந்தாள். கோபத்தோடு வந்து சோஃபாவில் அமர்ந்த சந்தோஷை பார்த்து கொண்டு வந்து அவன் அருகில் அமர்ந்த அனு அவன் கைகளை எடுத்து தன் கன்னத்தில் வைத்துக் கொண்டாள். அவளை உற்று பார்த்த சந்தோஷ் கைகளை மெதுவாக எடுத்து கொண்டான். என்ன சந்தோஷ், என்னாச்சு? எதுக்கு இன்னைக்கு இவ்ளோ டென்ஷன் என்று அவன் தோள்களில் சாய்ந்தாள். சற்று முன்னால் சென்று அமர்ந்த சந்தோஷ், ஒன்னும் இல்ல அனு, என்னை கொஞ்சம் ஃப்ரீயா விடு என்றான். அவன் தோளில் இருந்து எழுந்து அமர்ந்த அனு அவன் முகத்தை திருப்பினாள். ஏய் என்னப்பா, என்னாச்சு? நான் உன்கிட்ட சொல்லியிருக்கேன்ல எங்க அக்கா மாமாவை பத்தி. ஆமா சொல்லியிருக்க. அவங்க உனக்கு அக்கா மாமா இல்ல அம்மா அப்பா மாதிரின்னு உங்க அக்கா உங்களை சின்ன வயசுல இருந்து ரொம்ப செல்லமா வளர்த்தாங்க. அம்மா விட அவங்க உங்க மேல பாசமா இருப்பாங்க. அதே போல அவங்களுக்கு கல்யாணம் ஆனதும் மாமாவும் என் மேல ரொம்ப பாசமா இருப்பாரு. அவரு டாக்டரா இருந்தாலும் எந்த பந்தாவும் இல்லாம என்கிட்ட ரொம்ப கேஷுவலா ஜாலியா இருப்பாருன்னு சொல்வீங்க. இவ்வளவுதான் சொல்லியிருக்கனா என்று அவளை பார்த்தான். ஆ, வேற என்ன என்று யோசித்தவள், ஆ உங்க அக்கா மேல அவர் உயிரையே வச்சிட்டு இருக்காருன்னு சொல்வீங்க. உங்க அக்காக்கு ஏதோ உடம்பு சரியில்லை, அப்படி இருந்தோம் அவரு அவங்கள கண்ணுக்குள்ள வச்சு பாத்துக்கிறாருன்னு சொன்னீங்க. உங்க அம்மா அப்பா கூட அவர் மேல ரொம்ப மரியாதை வச்சிட்டு இருக்கிறதா சொன்னீங்க. இப்ப என்ன அதனால? அப்படிப்பட்ட மாமா இப்ப என்ன பண்ணிருக்காரு தெரியுமா? எங்க அக்காக்கு பதிலா ஒரு பொம்பளைய வீட்டுல கொண்டு வந்து வச்சிருக்காரு. அப்படின்னா என்று ஆச்சரியமாக கேட்டாள் அனு. அப்படின்னா அப்படிதான், எங்க அக்காவை அவரால பாத்துக்க முடியாதான். வர வர அவருக்கும் வயசாயிட்டே போறதால எங்க அக்காவையும் பாத்துக்கிட்டு கிளினிக்கையும் பாத்துக்கிட்டு வீட்லயும் எல்லாம் செய்ய முடியலாம். அதுவும் இல்லாம இதுக்கு மேலேயே அவரால தனியா என்று முகத்தை திருப்பிக் கொண்டான்.
அட இதுதானா, நான் என்னமோ ஏதோன்னு நினைச்சேன், இதுக்கா இப்படி டென்ஷன் ஆகுறீங்க சந்தோஷ் என்று சாதாரணமாக கூறி சிரித்தாள் அனு. ஏய் என்ன சொல்ற? அவர் இந்த வயசுக்கு மேல ஒரு பொம்பளை வச்சிட்டு இருக்காரு, அதுவும் எங்க அக்கா கூடவே வீட்டுல கூட்டிட்டு வந்து, இது எங்க அக்காக்கு பண்ற துரோகம் இல்லையா? என்ன துரோகம்? இதுல என்ன துரோகம் இருக்கு? இத்தனை வருஷம் அவர் உங்க அக்காக்காக எல்லா சந்தோஷம் தியாகம் பண்ணாரு, இப்ப அவரால முடியல. உங்க அக்கா உடம்பு இப்படி இருந்தா பாவம், அதுக்காக அவர் எல்லா சந்தோஷம் விட்டு கொடுக்கணுமா என்ன? ஏய் அப்ப எங்க அக்கா என்ன ஆகுறது? அதுதான் அவர் அவங்களையும் கூட தானே வச்சிட்டு இருக்காரு, அவங்கள ஒன்னும் வீட்டை விட்டு விரட்டில்லையே. ஏய் என்ன இது, இத்தனை வயசுக்கு அப்புறம் அவர் எங்க அக்கா எதிர்க்க இப்படி வேற ஒரு பொண்ணு கூட. என்ன இப்ப அதனால என்ன? இப்பதான் உங்க மாமா முற்போக்கா சிந்திக்க ஆரம்பிச்சிருக்காரு. இதோ பாருங்க சந்தோஷ், உங்க மாமா பாவம், அவரை பத்தி நீங்க நினைச்சு பாருங்க. உங்க அக்காக்கு உடம்பு முடியல, அதனால அவங்க தாம்பத்தியத்துல ஈடுபட முடியாது, சரி. ஆனா உங்க மாமா என்ன பண்ணாரு? அவர் நல்லா தானே இருக்காரு, எதுக்கு அவரோட சந்தோஷத்தை அவர் விட்டு கொடுக்கணும்? இந்த முடிவை அவர் அப்பவே எடுத்திருக்கணும். இந்த நாப்பத்தஞ்சு வயசுக்கு அப்புறம் எடுத்திருக்காரு, இது லேட்டு தான். ஏய் அப்ப எங்க அக்கா கழுத்துல கட்டின தாலிக்கு என்ன மதிப்பு என்று அதிர்ந்து கேட்டான் சந்தோஷ். அவனை டக்கென திரும்பி பார்த்தாள் அனு. சந்தோஷ் அந்த பார்வையின் அர்த்தத்தை உணர்ந்து அமைதியாக எழுந்து உள்ளே சென்றான். அன்று இரவெல்லாம் அவனுக்கு தூக்கம் பிடிக்கவில்லை. அவன் பெரிதும் மதித்துக் கொண்டிருந்த மாமா தன் உயிரான அக்காவிற்கு செய்யும் துரோகத்தை அவனால் ஜீரணிக்க முடியாமல் அவதிப்பட்டு கொண்டிருந்தான். அருகில் அனு அமைதியாக தூங்கிக் கொண்டிருந்தாள். தன் மீதிருந்த அவளது கைகளை மெதுவாக எடுத்துவிட்டு எழுந்து அமர்ந்தவன் வெகு நேரம் யோசித்து ஒரு முடிவு செய்தான். மறுநாள் காலை எழுந்து கடகடவென கிளம்பி செங்கல்பட்டில் இருக்கும் தனது அம்மா அப்பாவை பார்க்க சென்றான். அவனை பார்த்த மீனாட்சியும் சுந்தரமும் ஆனந்தம் அடைய அவர்களுடைய சந்தோஷத்தில் அவனால் பங்கு கொள்ள முடியவில்லை. ஏன்பா வந்ததிலிருந்து ஒரு மாதிரி இருக்கிற என்று அவன் அருகில் வந்து அமர்ந்தாள் மீனாட்சி. அம்மா என்னம்மா அக்கா வீட்டுல நடக்கிறதெல்லாம் உங்களுக்கு தெரியுமா தெரியாதா என்றான் கோபமாக. மீனாட்சியும் சுந்தரமும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டனர். என்னம்மா அமைதியா இருக்கீங்க, சொல்லுங்க. அவளை என்னப்பா சொல்ல சொல்ற என்றார் சுந்தரம். என்னப்பா நீங்களும் இப்படி பேசுறீங்க? மாமா பண்றது எனக்கு ஒண்ணும் பிடிக்கல. நம்ம அக்கா அவர் மேல எவ்வளவு பாசம் வச்சிட்டு இருந்தா, அவருக்காக எப்படிலாம் உழைச்சா. சரிப்பா, அதனால என்ன பண்ண முடியும், அது அவரோட இஷ்டம். என்னம்மா அவரோட இஷ்டம், அதுக்காக நாம அப்படியே விட முடியுமா? இதோ பாரு சந்தோஷ், உங்க அக்காக்கு உடம்பு முடியல, அவளால மாப்பிள்ளைக்கு எந்த சுகமும் இல்ல. அப்படி இருந்தும் அவர் இத்தனை வருஷமா அவளை பாத்துக்கிட்டதே பெரிய விஷயம். ஆனா ஒரு ஆம்பளை எத்தனை காலத்துக்கு தான் தன்னோட ஆசையெல்லாம் அடக்கிக்கிட்டு சன்னியாசியா வாழ முடியும்? அதுதான் அவர் தன்னோட வழிய பாத்துக்கிட்டாரு.
சரி, அதுக்காக அக்கா எதிர்க்கவே இப்படி பண்ணா அதுக்கப்புறம் அவங்க வாழ்ந்த வாழ்க்கைக்கு என்ன அர்த்தம்? இத கேட்க யாரும் இல்லையா? அவ மனசு என்ன ஆறுது? இதோ பாரு, இதெல்லாம் நாம போய் கேட்க முடியாது. நம்ம பொண்ணு நல்லா இருந்து அவர் இப்படி பண்ணா பரவாயில்ல. அப்பா, இப்படி என்னால விட முடியாது. நீங்க வேணா நிம்மதியா இருக்கலாம், ஆனா எனக்கு தூக்கமே வரல. நான் போய் அக்காவை கூட்டிட்டு வந்துட போறேன். ஏய் சந்தோஷ், இந்த வயசுக்கு அப்புறம் அவளை இங்க கூட்டிட்டு வந்து வாழ வெட்டியா நாம வச்சுக்கிட்டா இந்த ஊரு சொந்தம்லாம் என்ன சொல்லும்? அதுக்காக இப்ப மட்டும் ஊரு என்ன சொல்லுது? மாமா பண்ற அசிங்கத்தை பார்த்து காரி துப்பாதா? தோ பாருப்பா, அதுக்குதான் உங்க அக்கா அங்கேயே இருக்கா. இது இலைமறைவா காய்மறைவா அப்படியே போயிடுது. இதை நாமளே அசிங்கப்படுத்த வேண்டாம். முடியாது, நான் போய் இப்பவே மாமா கிட்ட நியாயத்தை கேட்க போறேன். ஒண்ணு எங்க அக்கா அங்க இருக்கணும், இல்ல அந்த பொம்பளை இருக்கணும். அப்படி அவதான் வேணும்னா எங்க அக்காவை நானே கூட்டிட்டு போயிடுறேன். அவளை இனி அங்க விட மாட்டேன் என்று எழுந்து சென்றான். அன்று மாலை சாரதா அமைதியாக சோஃபாவில் அமர்ந்திருக்க எதிரில் இருந்த சிங்கிள் சோஃபாவில் பாண்டியன் அமர்ந்திருந்தார். சற்று தூரத்தில் சுவரில் சாய்ந்து கொண்டு ஜெயந்தி நின்று கொண்டு சேரில் அமர்ந்து கொண்டு ஆவேசமாக கத்தி கொண்டிருந்த சந்தோஷை பார்த்து கொண்டிருந்தாள். இதோ பாரு சந்தோஷ், நீ என்ன சொன்னாலும் சரி, நான் ஜெயந்தியை வெளியில அனுப்ப முடியாது. அவ இங்கதான் இருப்பா என்றார் பாண்டியன். மாமா, என்ன மாமா, இது வரைக்கும் நான் உங்க மேல ரொம்ப மரியாதை வச்சிட்டு இருந்தேன். ஆனா இனிமேல அந்த மரியாதை என்று அவன் கூறுவதற்குள் ஏய் சந்தோஷ் என்று ஆவேசமாக கத்தினாள் சாரதா. என்னக்கா நீயும் பேச மாட்ட, என்னையும் பேச விட மாட்டியா? என்னடா பேச போற? இனிமேலும் பேசி என்ன ஆக போகுது? என் தலைவிதி எப்படி நடக்கணுமோ அப்படி நடந்துட்டு போகுது. நீ எதுவும் பேசாத என்றாள் சாரதா துக்கத்தை அடக்கி கொண்டு. ஆ, தலைவிதி என்ன தலைவிதி? அவர் இஷ்டத்துக்கு அவர் ஆட்டம் போடுவாரு. இத பாத்துக்கிட்டு நாம சும்மா இருக்கணுமா? கேட்டா தலைவிதி வெங்காயம் என்ன என்று கத்தினான். அவனை பார்த்து அமைதியாக சிரித்த பாண்டியன், சந்தோஷ், நீ ஏன் இப்படி கோவப்படுறன்னு எனக்கு தெரியல. நான் என்ன உங்க அக்காவை வீட்டை விட்டு துரத்திட்டனா? இல்ல அவளை பாத்துக்க முடியாதுன்னு சொன்னனா? இல்ல ஜெயந்தி கழுத்துல தாலி தான் கட்டினனா? தாலி கட்டல, ஆனா நீங்க புருஷன் பொண்டாட்டியா தானே வாழறீங்க. ஆமா, அதனால என்ன தப்பு? மாமா, இப்படி பேச உங்களுக்கு நாக்கு கூசல? இதுல என்னப்பா இருக்கு? உங்க அக்காவால என் கூட தாம்பத்தியத்துல ஈடுபட முடியாது. அதனால நான் வேற ஒரு பொண்ணு கூட என் உறவை ஏற்படுத்திக்கிட்டேன். இதனால அவளுக்கு என்ன பிரச்சனை வந்துட போகுது? அவளையும் நான் பாத்துக்கிட்டு தானே இருக்கேன். மாமா, இது அநியாயம். எது அநியாயம்? நான் என் வாழ்க்கைய பாத்துக்கிறதா? அப்பன்னா சரி, உங்க அக்காவை நான் விவாகரத்து பண்ணிடுறேன். நீ உங்க அக்காவை கூட்டிட்டு போயிடு என்றார் சாதாரணமாக. சாரதாவும் சந்தோஷும் ஒரு நிமிடம் ஆடி போயினர். என்னங்க, என்ன சொல்றீங்க என்று அலறினாள் சாரதா. தோ பாரு சாரதா, எனக்கு முதல்ல அப்படி ஒரு எண்ணம் இல்ல. ஆனா உன் தம்பி இவ்வளவு பேசுனதுக்கு அப்புறம் நான் இப்படி ஒரு முடிவு எடுத்துதான் ஆக வேண்டியிருக்கு.
மாமா என்ன சொல்றீங்க? ஆஃப்டர் ஆல் ஒரு உடல் உறவுக்காக இத்தனை வருஷ பந்தத்தை தூக்கி போட்டுட்டு வேற ஒரு பொம்பளை கூட நீங்க வாழ போறீங்களா? ஆமா, பின்ன உங்க அக்காவுக்காக என்ன காலம் பூரா சன்னியாசவே வாழ சொல்றியா? அப்ப நீங்க எங்க அக்கா மேல வச்சிட்டு இருந்தது என்ன? இத்தனை வருஷம் நீங்க வாழ்ந்த வாழ்க்கைக்கு என்ன அர்த்தம்? இது வெறும் உடம்பு சந்தோஷம் சம்பந்தப்பட்டது தானா என்றான். அத நீதானே சொல்லணும் சந்தோஷ் என்றார் பாண்டியன் அமைதியாக. சந்தோஷ் அதிர்ந்து அவரை பார்த்தான். என்னப்பா அப்படி பாக்குற? கல்யாணம் என்றது வெறும் ரெண்டு உடம்பு சேர்ந்தது தானா, இல்ல ரெண்டு மனசு சேர்ந்தது தானான்னு நீதான் சொல்லணும். மாமா என்ன சொல்லு சந்தோஷ். ஏன்னா அத பத்தி உனக்கு தான் நல்லாவே தெரியும். ஏன்னா நீ தானே அப்படி ஒரு வாழ்க்கைய வாழ்ந்துட்டு இருக்கிற என்றார் பாண்டியன். சந்தோஷ் அதிர்ந்து சாரதாவை பார்த்தான். என்ன பாக்குற சந்தோஷ்? மாமா கேக்குறதுக்கு பதில சொல்லு என்றாள் சாரதா. அவன் எப்படி சொல்லுவான் சாரதா? என்னன்னு சொல்லுவான்? ஏன் சந்தோஷ், உங்க அக்காக்கு நான் துரோகம் பண்றேன், அவ எதிர்க்கவே தாலி கட்டாம ஒரு பொண்ணு கூட குடும்பம் நடத்த போறேன்னு தெரிஞ்சதும் நீ என்ன பாடுபடுற? ஆனா இந்த மூணு மாசமா நீ நடத்திக்கிட்டு இருக்கிறியே அனுவோட லிவிங் டுகெதர், அதுக்கு என்ன அர்த்தம்? இத பார்த்து அனுவோட அம்மா அப்பா ரொம்ப சந்தோஷப்படுவாங்களா, இல்ல நாங்க எல்லாரும் சந்தோஷப்படுவோமா என்றார். மாமா அது வந்து அது என்று தடுமாறினான் சந்தோஷ். சந்தோஷ், நீ கேட்டியே இன்னொரு பொண்ணோட நீங்க இப்ப வாழ்ந்தா அப்ப எங்க அக்கா கழுத்துல தாலி கட்டினீங்களே, அதுக்கு என்ன அர்த்தம்னு? அத நீ எந்த உரிமையில கேக்குற? உங்க அக்கா கழுத்துல முறைப்படி தாலி கட்டி அவளை ஊரறிய நான் பொண்டாட்டிய ஏத்துக்கிட்டதுல தானே இப்படி ஆவேசப்படுற? அவளுக்கு ஒரு அநியாயம்னா வந்து என்ன உரிமையா கேக்குற? இது போல அணுக்கு உன்னால ஒரு அநியாயம் நடந்தா இது அவங்க அம்மா அப்பா எந்த உரிமையில வந்து கேட்பாங்க சந்தோஷ்? அவ கழுத்துல நீ தாலி கட்டியிருக்கியா சொல்லு? இல்ல இந்த ஊர் உலகத்துக்கு நீங்க இப்படி ஒரு வாழ்க்கை வாழறது தெரியுமா? நாலு இடத்துக்கு அவளை கூட்டிட்டு போனா அவளை எல்லார்கிட்டயும் என்னென்ன சொல்லி அறிமுகம் செய்வ? பொண்டாட்டினா இல்ல பொண்டாட்டி மாதிரினா சொல்லு. சரி அது போகட்டும். நீங்க வெளிநாட்டு கலாச்சாரத்தோட குடும்பம் நடத்தலாம், அதாவது தாலி கட்டாம சேர்ந்து வாழலாம். சரி, அது உங்க விருப்பம். ஆனா இந்த உறவால உங்களுக்கு ஒரு குழந்தை பிறந்தா அந்த குழந்தையோட எதிர்காலம் என்ன ஆகுறது? உங்க முற்போக்கு பார்வையால அந்த குழந்தையோட எதிர்காலம் கேள்விக்குறியாகணுமா? அந்த குழந்தைக்கு நீ அப்பான்னு வெளியில சொல்லுவியா? நாளைக்கு அவனே வளர்ந்து எங்க அம்மா கழுத்துல நீ தாலி ஏன் கட்டலன்னு கேட்டா நீ அவனுக்கு என்ன பதில் சொல்லுவ? எங்களெல்லாம் என்ன உறவுன்னு சொல்லி அவனுக்கு அறிமுகம் செய்வ என்றார். மாமா அது வந்து. என்னப்பா இவ்வளவு நேரம் ஆவேசமா பேசிட்டு இருந்த, இப்ப நீ பண்றத கேட்டதும் தடுமாறுற?
மாமா, அது வந்து இந்த மாதிரி லிவிங் டுகெதர்ல எனக்கும் அனுக்கும் சம்மதம். எங்க ரெண்டு பேரோட சம்மதத்தோட தான் நாங்க இந்த வாழ்க்கைய தேர்ந்தெடுத்தோம். சரி, அப்படியே இருக்கட்டும். ஆனா நான் கேட்ட கேள்விக்கு இன்னும் நீ பதில் சொல்லலையே சந்தோஷ். இப்போ நீங்க உங்களை பத்தி தான் யோசிக்கிறீங்க. நான் கேட்டது உங்க குழந்தையோட எதிர்காலத்தை பத்தி, உங்க அம்மா அப்பா பத்தி, அனுவோட அம்மா அப்பா பத்தி. மாமா, அது வந்து ஆ இப்ப தெரியுதா நம்ம நாட்டோட கலாச்சாரத்தை பத்தி? வெளிநாட்டுல போய் படிங்க, சம்பாதிங்க, வேண்டான்னு சொல்லல. ஆனா அந்த கலாச்சாரத்தோட நாம இங்க வாழணும்னு நினைக்காதீங்க. ஏன்னா நம்ம வாழ்க்கை முறை வேற, அவங்க வாழ்க்கை முறை வேற. நம்ம நாடு ரொம்ப பழமையானதுதான். ஆனா ஓல்ட் is கோல்டுன்றது போல இதுக்குன்னு பல அற்புதங்கள் இருக்கு, பல நெறிமுறைகள் இருக்கு. நம்ம நாட்டுலதான் உறவுங்களுக்கு முக்கியத்துவம் நிறைய கொடுப்போம். மாமனார், மாமியார், நாத்தனார், மூத்தார், ஓரவத்தி, அத்தை, மாமா, சித்தப்பா, சித்தி, பாட்டி, தாத்தான்னு ஆயிரம் உறவுகள் இருக்கு. ஏன் இதெல்லாம் பெருமையா? இல்லப்பா, நமக்கு ஒரு பாதுகாப்பு. ஆமா சந்தோஷ், எங்கேயோ திருச்சியில இருக்கிற தங்கச்சிக்கு உடம்பு முடியலன்னா திருநெல்வேலியில இருக்கிற அண்ணன் ஓடுவான், சென்னையில இருக்கிற தம்பி ஓடுவான், மதுரையில இருக்கிற மாமா ஓடுவாரு, கன்னியாகுமரியில இருக்கிற அத்தை வருவாங்க. அம்மா, அப்பா, பாட்டி, தாத்தா எல்லாரும் பதறிக்கிட்டு ஓடுவோம். இதெல்லாம் எதுக்கு? எங்களுக்கு இவ்வளவு சொந்தம் இருக்குன்னு காட்டிக்கவா? இல்லப்பா, நாங்கெல்லாம் இருக்கோம் உனக்கு, நீ எதுக்கும் கவலைப்படாத. உனக்கு எது ஆனாலும் ஒவ்வொரு உறவும் ஒவ்வொரு தூணா இருந்து உன்னை தாங்குவோன்னு அவளுக்கு தைரியம் சொல்லதான். இதெல்லாம் எதனால ஏற்படுது? தோ உங்க அக்கா கழுத்துல கட்டியிருக்காளே தாலி, உங்க அம்மா கழுத்துல இருக்கே தாலி, இதனால ஏற்படுற பந்தம் தான். இதுக்கு மதிப்பு கொடுக்காம இப்படி ஒரு பந்தத்துக்குள்ள போகாம அந்த தாலிய துச்சமா மதிச்சு நீ வாழற பாரு வாழ்க்கை, இதுக்கு என்ன பேரு? நாளைக்கு உங்களுக்குள்ள ஒண்ணுன்னா யார் வருவா? எந்த உறவு முறை வந்து உன்னை எந்த உரிமையோட பாக்கும் சொல்லு? அவளோட அண்ணன் உன்னை மச்சான்னு கூப்பிட முடியுமா? இல்ல உங்க அப்பா தான் அவளோட அப்பாவை சம்மந்தின்னு கூப்பிட முடியுமா என்றார். சந்தோஷ் அமைதியாக தலையை குனிந்து கொண்டான். இதோ பாரு சந்தோஷ், நான் உங்க அக்காக்கு எந்த துரோகமும் பண்ணல. அவளை நான் எப்பவும் போல ஒரு குழந்தையாதான் பாத்துட்டு இருக்கேன். இன்னமும் என் உயிர் இருக்கிற வரைக்கும் அப்படிதான் இருப்பேன். ஏன்னா ஊரறிய எல்லாரும் முன்னாடி நான் அவளை என் உயிர் இருக்கிற வரைக்கும் பாதுகாப்பேன்னு சத்தியம் பண்ணி அவ கழுத்துல தாலி கட்டியிருக்கேன். அதுக்கு நான் மதிப்பு கொடுக்கறேன். அதனால ஏற்பட்ட இந்த பந்தம் எனக்கு அன்பு கொடுக்குது, பாசத்தை கொடுக்குது, மரியாதைய கொடுக்குது. இதை நான் வெறும் உடல் சுகத்துக்காக உதறி தள்ள மாட்டேன். இந்த உடம்புல உயிர் இருக்கிற வரைக்கும் இவதான் என் பொண்டாட்டி என்று சாரதாவை தன் தோளில் சாய்த்து கொண்டார் பாண்டியன். மாமா என்று அவர் காலில் விழுந்தான் சந்தோஷ். ஏய் சந்தோஷ், எழுந்துடு. இதெல்லாம் நானும் மாமாவும் உனக்கு புரிய வைக்க நடத்தின நாடகம். இந்த பொண்ணு எனக்கு உதவிக்காக வந்தவ, எங்களுக்காக இப்படி நடிக்க ஒத்துக்கிட்டா என்று ஜெயந்தியை பார்த்து சிரித்தாள் சாரதா.
ஆமாண்டா, நாங்களும் எவ்வளவோ சொல்லி பார்த்துட்டோம், நீயும் கேக்குறா போல இல்ல. அனுவும் அவங்க அம்மா அப்பா பேச்ச கேக்குறா போல இல்ல. அதனாலதான் இப்படி ஒரு நாடகம் என்று கூறிக்கொண்டு உள்ளே வந்தனர் மீனாட்சியும் சுந்தரமும். அம்மா அப்பா நீங்க? ஏய் சந்தோஷ், அனுவோட அம்மா அப்பா போன மாசம் வந்து மாப்பிள்ளை கிட்டியும் எங்க கிட்டியும் ஒரே அழுக. உனக்கே அவளை மனப்பூர்வமா கல்யாணம் பண்ணி கொடுக்க அவங்க முழு மனசா சம்மதிக்கிறாங்க. அப்படி இருந்தும் நீங்க அந்த கல்யாண வாழ்க்கையில நம்பிக்கை இல்லாம இப்படி நடந்துக்கிறது எங்களுக்கெல்லாம் சங்கடமா இருந்தது. அப்பதான் மாப்பிள்ளை ஒரு ஐடியா பண்ணி இப்படி ஒரு நாடகத்தை நடத்த ஏற்பாடு பண்ணாரு. எங்க கிட்ட எல்லாம் சொல்லிட்டு தான் உனக்கு போனை போட்டு இந்த விஷயத்த சொன்னாரு என்றா சுந்தரம் சிரித்து கொண்டு. ஆமா தம்பி, இவர் எனக்கு கூட பிறந்த அண்ணன் மாதிரி. அவரும் சாரதா அண்ணியும் உங்க மேல ரொம்ப பாசமா இருக்காங்க. பெத்த புள்ள போல உங்களை பாக்குறாங்க. நீங்க பண்றத பாத்துக்கிட்டு அவங்க ரொம்ப வருத்தப்பட்டு என்கிட்ட இந்த உதவி கேட்டாங்க. அதனாலதான் நானும் இப்படி நடிக்க ஒத்துக்கிட்டேன் என்றாள் ஜெயந்தி. அக்கா, உங்களுக்கு ரொம்ப பெரிய மனசு. நான் உங்களை தப்பா பேசியிருந்தா என்ன மன்னிச்சிடுங்க. மாமா, அக்கா, அப்பா, அம்மா எல்லாரும் என்ன மன்னிச்சிடுங்க. மாமா சொன்னதுக்கு அப்புறம்தான் எனக்கு உறவோட பெருமையும் தாலியோட அருமையும் புரியுது. அது மட்டும் இல்ல, நம்ம கலாச்சாரத்தோட அருமையும் புரிஞ்சுக்கிட்டேன். நம்ம நாட்டை பார்த்து வெளிநாட்டுல இருக்கிறவங்களே இந்த கலாச்சாரத்தோட வாழ ஆசைப்படும் போது நாங்க இந்த அருமையான நாட்டுல பிறந்துட்டு இந்த கலாச்சாரத்தையும் பண்பாட்டையும் மறந்துட்டு வாழ ஆசைப்பட்டோம். எங்களை போல எத்தனையோ இளைஞர்கள் இப்படி தங்களோட வாழ்க்கையை கெடுத்துக்கிறாங்க. அவங்க எல்லாரும் என்ன போல திருந்தணும். முதல்ல நான் போய் அன்னைக்கிட்ட எல்லாம் எடுத்து சொல்லி அவளுக்கு புரிய வச்சு உங்க ஆசீர்வாதத்தோட ஊரறிய அவ கழுத்துல தாலி கட்டுறேன் என்றான் சந்தோஷ் நெகிழ்ச்சியாக. அப்படி போடு மச்சான், இதுதாண்டா சரி என்றார் பாண்டியன். அனைவரும் சிரித்து மகிழ்ந்தனர். இத்துடன் தாலியின் மதிப்பு கதை முற்றம். உங்களுக்கு யார் எழுதின இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் நாளைக்கு வேற ஒரு சுவாரஸ்யமான கதையோட உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் இணைப்பிலே இருங்க. இப்படிக்கு VL Ungal Saki.